வாங்க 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 வாங்க. இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் வந்து ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னு அதிபயங்கரமாக உழைக்கிறீங்களா? உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழச்சி 90இன் அன்பு வணக்கங்கள்.
நானும் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறேன், இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறேன், யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் இதை பற்றின விவரம் தெரியாது. யூடியூப்பில் ஏதோ அப்படியே தட்டுண்டி தடுமாறி நாம் வந்து வீடியோக்களை போட்டு எங்கேயோ சப்ஸ்கிரைபர்கள், அதாவது நமக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல மனசு உள்ளவங்க. அவங்களுக்காக நம்ம சேனலில் நல்ல விஷயங்கள் இனி வர காத்திருக்குது. இன்னைக்கு என்ன கான்செப்ட் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சோசியல் மீடியாவில், அதாவது சமூக வலைதளங்களில் நாம் ஃபேமஸ் ஆகிறதுக்காக எவ்வளவோ முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது முகத்தை காண்பிப்பாங்க, அதுக்கு அடுத்தது ஹாஃப் சைஸ், அடுத்தது அவங்க முழுக்க கோதாவில் இறங்கி டான்ஸ் ஆடுறது என்ன, வீடியோ மேக் பண்ணுறதுக்காக அவங்க செய்கிற ஒவ்வொரு செயலையும் பார்க்கும் பொழுது அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. முக்கியமாக பெண்களுக்காகத்தான் இந்த வீடியோவை நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அதாவது அட்வைஸ் தான், பாட்டியோட அட்வைஸு கேட்டுட்டு வாங்க, மேலே நம்ம பேசுவோம். சரி,
உன் அழக குறைய விடாம எவ்வளவு நாளைக்கடி புடிச்சு வச்சுட்டு இருக்க போற? அடியே பொம்பளைங்க அழகு எவ்வளவு நாளைக்கடி? பொம்பளைய பூவுக்கு உதாரணமா சொல்றானுங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்? அது அவ்வளவு சீக்கிரம் காஞ்சு போயிருங்கிறத சொல்லாம சொல்றானுபடி. அடியே பொண்ணு முகத்தை பூர்ண சந்திரங்கிறான், அதை கேட்டுட்டு பூரிச்சு போய் நிக்கிறோமே, அதுக்கு என்ன அர்த்தம்? அடியே மறுநாள்ல இருந்து அது தேஞ்சு போயிருங்கிறத அப்படி எச்சரிக்கை பண்றானுபடி. மின்னலுடைங்கிறான், அதை கேட்கறதுக்கு என்னமா இருக்கு? அது எவ்வளவு சீக்கிரம் மறைய போகுதுங்கிறத அவ்வளவு வக்கனையா சொல்றானுபடி. இப்படி எல்லாம் பொம்பளைங்களுக்கு சொல்லிவிட்டு ஆம்பளைங்களுக்கு என்ன சொல்லிக்கிறானோ தெரியுமா? இமயங்கிறான், சூரியங்கிறான், சிங்கங்கிறான். அடியே சீக்கிரமா தேஞ்சு போறதையும் காஞ்சு போறதையும் பொம்பளைங்களுக்கு சொல்லிவிட்டு என்னைக்கு நிலைச்சிருக்கிறத ஆம்பளைங்களுக்கு சொல்லிக்கிட்டானுபடி.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நிச்சயமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பெண்களை எதுக்கு உவமையா காட்டுறாங்க அப்படின்னு. உவமை அப்படின்னா எடுத்துக்காட்டாக காட்டுகிறார்கள் அப்படின்னா பூவுக்கு, பழத்துக்கு, நிலவுக்கு. சூப்பரா இருக்குல்ல? இந்த வீடியோவை நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ரெடி பண்ணிட்டேங்க. ஏன் இன்னைக்கு தான் இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, இப்போதாங்க அதை கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. இப்போ பாவம் புண்ணியம், போன பிறவி இந்த பிறவி, இதை பற்றியெல்லாம் பேசணும்னா நமக்கு நிச்சயமா ஒரு இடம் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது அப்படின்றதுனால இனி இது மாதிரி சொல்லுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சாச்சு. இப்போ இந்த பாவ புண்ணியம்லாம் வந்து ஒன்று அம்மா அப்பா சொல்லிக் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா பள்ளிக்கூடத்துல வந்து வாத்தியாருங்க சொல்லிக் கொடுப்பாங்க, அல்லது டீச்சர்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய மனுஷங்களை கூட்டிட்டு வந்து சொல்ல சொல்லி நாம வந்து கேட்டிருக்கோம். இப்படித்தான் நாம சிறு வயசுல வந்து பள்ளிக்கூடத்துல போய் பல விஷயங்களை கத்துக்கிட்டு வந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு எதை பேசுனா ஆ அப்படின்னா எந்த ஒரு ஜெயிலுன்னு தெரியலையே, இ அப்படின்னா எந்த ஒரு ஜெயிலுன்னு தெரியல, உ அப்படின்னா எந்த ஒரு ஜெயிலுன்னு தெரியல. அதாவது ஊர்ல பல பிரச்சனைகளை பண்றவங்கெல்லாம் ரோட்ல தைரியமா தெரியுறாங்க. ஆனா ஒரு சின்ன விஷயத்த வாயை திறந்து சொல்லிவிட்டோம்னா இந்த சோசியல் மீடியா இருக்கு இல்லையா, இவங்க நமக்கு வைக்கிற ஆப்பு மிகப்பெரிய ஆப்பா இருக்குங்கோ. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கப்புறம் சோசியல் மீடியாவில் ஃபேமஸா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத தவிர்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமா பெண்களுக்கு சொல்றேன். இப்போ சமீப காலமா நீங்க எடுத்துக்கங்க, சோசியல் மீடியாவில் திடீர்னு பார்த்தா ஒரு 2 நாள்ல ஏதாவது ஒரு வீடியோ வைரல் ஆகி ரொம்ப ஃபேமஸ் ஆகி அவங்கள வந்து பேட்டி எடுக்கிறதுக்காக யூடியூபர்ஸ் வந்து அவங்கள சுத்தி சுத்தி நிக்கிறாங்க. ஒரு மாசம் வரைக்கும் அவங்க பயங்கர பிஸியா இருக்காங்க. அவங்கள அவங்களே உணரக்கூடிய அந்த தருணம் கூட அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு அவங்க பிஸியா இருக்காங்க அந்த ஒரு மாசம். அந்த ஒரு மாசம் கழிச்சு அடுத்த கண்டென்ட், ஒரு மாசம் கூட வராது, ஒரு 10 நாள் எடுத்துக்கங்க. 10 நாள் கழிச்சு அடுத்த கண்டென்ட் அந்த யூடியூபர்ஸுக்கு கிடைச்சிருச்சுனாக்க டக்குன்னு ஜம்ப் ஆகி அங்க போயிடுறாங்க. அப்போ இவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு காலத்துல ஃபேமஸா இருந்தவங்கப்பா இவங்க இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு பாருங்க அப்படின்ற தலைப்புலையும் யூடியூப்ல வீடியோஸ் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் வந்து தேவையா? நம்ம இருக்கிற இடம் தெரியாம, இருக்கிற தடயமும் தெரியாம மக்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் சொல்ல வர்றோமோ அதை சொல்லிட்டு பெய்யாம போயிடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்றதும் லைக் பண்றதும் அது உங்களுடைய விருப்பம், நான் கேட்கல. பட் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வீடியோவை மட்டும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.